வணக்கம் நண்பர்களே. இன்று அறத்துப்பால் முடிந்து பொருட்பால் முடிந்து இன்று இன்பத்துப்பால் தொடக்கமாக நூற்றி ஒன்பதாவது அதிகாரம் தகையணங்குறுத்தல். அணங்குகொள் ஆய்மயில் கொல்லோ கணங்குழி மாதர்கொள் மாலும் என் நெஞ்சு. அணங்குகொள் தேவதையோ ஆய்மயிலோ அழகாய் படைத்த மயிலோ கணங்குழை கனமான காதணி அடர்ந்த கூந்தல் மாதர்கொள் பெண்ணோ மாலும் என் நெஞ்சு மயங்கி நின்றது என் மனம். தேவதையோ அழகாக படைக்கப்பட்ட மயிலோ அடர்ந்த கூந்தலை கொண்ட மாதோ தெளிவு பெற முடியாமல் என் மனம் மயங்குகிறது. நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானை கண்டன துடைத்து. நோக்கினால் பார்த்தால் நோக்கு பார்வை, எதிர்நோக்குதல் எதிராக பார்த்தல், தாக்கு தாங்கி வருகின்ற அணங்கு தெய்வம் தானை படை கொண்ட உடன்கொண்டு அன்னது போல்வது உடைத்து கொண்டது. என் பார்வைக்கு எதிர்பார்வை பார்த்தவளின் பார்வை தாங்கி வருந்தும் ஒரு அணங்கு படையை உடன் கொண்டு வந்து தாக்கினார் போன்ற தன்மை கொண்டது. பண்டறியேன் கூற்றென்பதனை இனி அறிந்தேன் பெண்டகையால் பேதமர் கட்டு. பண்டறியேன் முன்பு அறியாதவன் கூற்று யமன் என்பதனை என்று சொல்லப்படுவதனை இனி அறிந்தேன் தெரிந்து கொண்டேன். பெண் தகையால் பெண் தமையால் பேரமர் பெரிய போர் கட்டு கண்களை உடையது. கூற்றுவனின் வடிவம் என்னதென்பதை கேட்டு அறிந்து இருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது நேரில் கண்டதும் அது பெண்ணழகு என்ற வடிவத்துடன் காதல் வயப்பட்டு பெரிய போர் செய்யும் கண்களை உடையது. கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண் தகை பேதமைக்கு அமர்ந்தன கண். கண்டார் பார் பார்த்தவருடைய உயிர் உண்ணும் உயிர் குடிக்கும் தோற்றத்தால் வடிவத்தால் பெண் தகை பெண் தன்மை பேதைக்கு கலங்க மற்ற இளம் பெண்ணிற்கு அமர்ந்தன மாறுபாட்டிருந்தன கண் விழி. பார்ப்பவருடைய உயிரை கவர்ந்து விடுகின்ற காரணத்தினால் பெண்களின் சிறந்த கண் அழகுடைய கலங்கமற்ற இந்த பெண்களுக்கு காண்பவர் உயிர் கொடுக்கும் கண்கள் மாறுபட்டு அமைந்துள்ளன. கூற்றமோ கண்ணோ பெணியோ மடவரால் நோக்கம் இம்மூன்றும் உடைத்தே. கூற்றமோ கூற்றவனின் பார்வையோ, கண்ணோ பெண்ணின் பார்வையோ, பிணையோ மான்களோ மடவரால் அழகிய பெண் நோக்கம் பார்வை இம்மூன்றும் இம்மூன்றும் உடைத்து பெற்றுள்ளன. கூற்றுவனின் பார்வையைப் போல் பார்த்து துன்புறுத்துகிறாள். அன்பான பெண்ணான கனிவுடன் நோக்குகிறாள். அழகிய பெண் மானை போல் மருள்கிறாள். இம்மங்கையின் பார்வை இம்மூன்றும் கொண்டதாய் இருக்கின்றது. கொடும் புருவம் கோடா மறைப்பின் நடுங்கணர் செய்யல மண் கண் இவள். கொடும் புருவம் கொடிய புருவம் கோடா கோணாமல் மறைப்பின் மறைத்தால் நடுங்கு நடங்கச் செய்யும் அருள் கொடுந்தூரம் அஞர் கொடுந்தூரம் செய்யல செய்ய மாட்டா உண்டாக மாட்டா இவள் இவளது கண் விழிகள். கொடிய புருவமானது வளையாமல் நேராக நின்று கண்ணை மறைக்குமேயானால் என்னை நடுங்க வைக்கும் இவளது பார்வை காதல் துன்பத்தை செய்யாமல் இருந்திருக்கும். கடா களிற்றின் மேல் கட்படா மாதர் படா முளைமேல் துயில். கடா மதம் பொருந்திய களிற்றின் மேல் ஆண் ஆணியின் மீதுள்ள கட்படாம் கண்ணை மறைக்கும் ஆடை, அதாவது முகத்திரை. மாதர் பெண் படா சாயாத முளை மேல் கொங்கை மேல் துகில் மேலாடை திரண்டு நிமிர்ந்து இருக்கின்ற கொங்கைகளின் மேல் படிந்து இருக்கின்ற மேலாடையானது மதம் பிடித்த யானையின் மதங்களின் மீது போடப்பட்டிருக்கும் முகத்திரை போல் உள்ளது. ஒண்ணுதற்கோ உடைத்தோ நட்பினும் நன்னாரும் ஊக்குமென் பீடு. ஒளி பொருந்திய நுதற்கு நெற்றிற்கு உடைத்ததே அழிந்து விட்டதே. நட்பினில் போர் முனையில் நன்னாரும் பகைவரும் உக்கும் அஞ்சும் என் எனது பீடு பெருமை வலிமை. போர்க்களத்தில் பகைவர்கள் கேட்டும் பார்த்தும் நடுங்கும் என்னுடைய வலிமையையும் பெருமையையும் என்னால் காதல் வயப்பட்ட தலைவியின் ஒளி பொருந்திய நெற்றியினையுடைய முகத்தின் முன் வலுவிழந்து விட்டதே. பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையார்க்கு அணியவனோ ஏதில தந்து. பிணை பெண்மான் ஏர் ஒத்திருக்கிற மட மருண்ட நோக்கம் பார்வையும் நாணும் வெக்கமும் உடையார்க்கு பொருந்தியவர்க்கு அணி அணிதல் எவனோ எதற்காகவோ ஏதில வேறு அயலென தந்து கொடுத்து. பெண்மானை போன்ற அழகிய மருண்ட பார்வையும் உள்ளத்தில் பெண்ணுக்குரிய அணிகலனான நாணத்தையும் உடைய இவளுக்கு வேறு அணிகலன் அணிவித்து அழகு செய்திருப்பது எதற்கோ எனக்கு புரியவில்லை. உண்டார்கண் அல்லது அடுநரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று. உண்டார்கண் உட்கொண்டவர்க்கு அல்லது அல்லாமல் அடுநரா படத்தப்பட்ட பதப்படுத்தப்பட்ட கல் அடுநரா பதப்படுத்தப்பட்ட கள். காமம் போல் காமம் போன்று. கண்டார் பார்த்தவர். மகிழ் செய்தல் மகிழ்ச்சியை தருதல். இன்று இல்லை. பதப்படுத்தப்பட்ட கள் குடித்தவர்களுக்கு மட்டும் மயங்கிய நிலையில் களிப்பை தரும். ஆனால் காமம் என்பது காதலர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்த மாத்திரத்திலேயே மகிழ்ச்சியை தரும் என்கிறார் வள்ளுவர். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.